அரசியல் அமைப்புக்கு அமைய ஸ்தாபிக்கப்படும் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு சுயாதீனமாகவும் நம்பகமான முறையிலும் இயங்கும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் வெளிவிவகார அமைச்சர் விஜித்த ஹேரத் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தொடர் கடந்த திங்கட்கிழமை ஜெனீவாவில் ஆரம்பமானது. நேற்று இக்கூட்டத்தொடரின் அமர்வில் இலங்கை சார்பில் உரையாற்றிய வெளிவிவகார அமைச்சர் விஜித்த ஹேரத் நாட்டின் மனித உரிமைகள் நிலைவரத்தை மேம்படுத்துவதற்கு தமது அரசாங்கம் முன்னெடுத்திருக்கும் நடவடிக்கைகள் குறித்து தெளிவுபடுத்தினார்.
We will ensure that the domestic processes established to address remaining challenges from the conflict will continue their work in an independent and credible manner.
எமது நாட்டில் கடந்த ஆண்டு நடைபெற்று முடிந்த தேர்தல்களின் ஊடாக அரசியல், பொருளாதார மற்றும் சமூக மறுசீரமைப்பை ஏற்படுத்தும் நோக்கில் நாட்டின் சகல பாகங்களையும் சேர்ந்த மக்கள் பெரும்பான்மை வாக்குகள் ஊடாக எம்மை தெரிவு செய்தனர். அதனை அடுத்து இலங்கை வரலாற்றிலேயே எம்மால் கட்டமைக்கப்பட்ட பாராளுமன்றமே மலையகத்தை சேர்ந்த இருவர் உள்ளடங்கலாக அதிகளவு பெண் பிரதிநிதிகளையும் மாற்றுத்திறனாளி ஒருவரையும் உள்ளடக்கிய சகல தரப்பினருக்குமான பிரதிநிதித்துவத்துடன் கூடிய பாராளுமன்றமாக திகழ்கிறது.
The current parliament is the most inclusive in our history with a record number of women, including two from the Malaiyaha community and a visually impaired person.
தற்போது நாட்டின் பொருளாதாரம் ஸ்திரமடைந்திருப்பதுடன் அதனை சகலருக்குமான சம பங்கீட்டை உறுதிப்படுத்தக்கூடிய பொருளாதாரமாக நிலைமாற்றம் அடையச் செய்வதை நோக்கி நாம் பயணிக்கிறோம். அதே போன்று எமது அரசாங்கம் சமர்ப்பித்துள்ள இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் சமூக பாதுகாப்பு செயற்திட்டங்களுக்கு அதிகளவான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதன் ஊடாக நெருக்கடிக்கு முகங்கொடுத்திருக்கும் மக்களுக்கான நிவாரணத்தை வழங்கியிருக்கிறோம். அது மாத்திரமன்றி வட கிழக்கு மாகாணங்களில் மீள்குடியேற்றம், வீடமைப்பு மற்றும் நட்டஈடு வழங்கல் ஆகியவற்றுக்கு அவசியமான நிதி ஒதுக்கீடும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
In the national budget for twenty twenty-five, we have committed to a series of measures to extend much needed relief to the people, including increased allocation for social welfare and security. Special attention has been paid to improving the socio-economic conditions and address critical needs such as resettlement, housing, compensation, and infrastructure development in the northern and eastern provinces. Through the Clean Sri Lanka project launched by the President on first January, the government has introduced a new political culture and commitment to ethical governance.
அதேவேளை நாம் புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ள கிளீன் sri Lanka செயற்திட்டத்தின் ஊடாக நேர்மை தன்மை வாய்ந்ததும் பொறுப்பு கூறத்தக்கதுமான ஆட்சி நிர்வாக முறைமையொன்றை நாட்டில் கட்டியெழுப்புவதற்கு உத்தேசித்துள்ளோம். அடுத்ததாக தேசிய ஒற்றுமை, நல்லிணக்கம் ஆகியவற்றை மேம்படுத்துவதை இலக்காக கொண்டு எமது அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயலாற்றுவதற்கு உறுதி பூண்டிருக்கிறது. அதன் பிரகாரம் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம், தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க அலுவலகம் உள்ளிட்ட உள்ளக பொறிமுறைகள் மேலும் வலுப்படுத்தப்படுவதுடன் அவை சுயாதீனமானதும் நம்பகத்தன்மை வாய்ந்த முறைமையிலும் இயங்குவது உறுதி செய்யப்படும்.
Domestic institutions such as the Office on Missing Persons, Office for Reparations, and Office for National Unity and Reconciliation will be strengthened.
அதேபோன்று சகல தரப்பினரதும் நம்பிக்கையை வென்றெடுக்கக்கூடிய வகையில் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பான கலந்துரையாடல்கள் சம்பந்தப்பட்ட சகல தரப்பினரையும் உள்ளடக்கி முன்னெடுக்கப்படும். இலங்கையில் இடம்பெற்ற வன்முறைகள் தொடர்பில் விசாரிப்பதற்கான ஆணை அக்கட்டமைப்புக்கு வழங்கப்படும். இவ்வாறு நாட்டின் அரசியல் அமைப்புக்கு அமைவாக ஸ்தாபிக்கப்படும் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு சுயாதீனமாகவும் நம்பகமான முறையிலும் இயங்கும். மேலும் எமது நாடு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை உள்ளடங்கலாக ஐக்கிய நாடுகள் சபையின் முகவரமைப்புகளிலும் உபகுழுக்களிலும் அங்கம் வகிக்கின்றது. அக்குழுக்களினால் மேற்கொள்ளப்படும் கூட்டங்கள் மற்றும் மீளாய்வுகளில் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி பங்கேற்கிறது. நாட்டின் தேசிய சட்ட திட்டங்களுக்கு அமைவாக இந்த ஒத்துழைப்பை தொடர்ந்து வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என அவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka stands ready to support this council in addressing the pressing global challenges in a balanced and holistic manner in line with its fo- founding principles of universality, impartiality, objectivity, and non-selectivity. We will continue to work in a constructive spirit of dialogue and cooperation with the U N and this council within our national legal framework.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.